திருச்சிற்றம்பலம். எம்பிரான் அருட்குருநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் நம்பியாண்டார் நம்பி அருளிச் செய்த மூத்த பிள்ளையார் திருமும்மணிக்கோவை 11ஆம் திருமுறை. திருச்சிற்றம்பலம். மணி சிந்து கங்கைதன் மான் குருளையை வாளரக்கர் அணி சிந்த வென்ற எம் ஐயர் கிழக்கன்றை அங்கரும்பில் துணி சிந்த வாய்ப்பெய்த போதகத்தை தொடர்ந்தோர் பிறவி பிணி சிந்து கார்முளையை பிடித்தோர்க்கில்லை பேதுரலே. உந்த தளரா வளைத்தனம் முன்னம் பின் ஓடை நெற்றி சந்த தளரா ஒரு தனி தௌவர்தம் தாளிரியோர் விந்த தளரா மருங்கீர் கிளி பெற்ற வேழக்கன்றின் மந்த தளரா மலர்ச்சரணங்கள் வழுத்துமினே. அன்புதவ சுற்று காரழல் கொண்டையில் மூன்றெறிய வன்புதவன் துந்தை மாட்டுகின்றார் மதம் சூழ்மறுப்பீர். கண்புதவ கரதாளமிட்டோடி கடுநடையில் இன்பு தவஞ்சென்று நீ என்று காத்த இயம்புகவே. திருச்சிற்றம்பலம்.